வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள், சனி பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆனாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். புதன் பகவான் ஐயே ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நூறு சதவிகித நட்பலன்களை அனுபவிக்கும் மாசமா அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. காரணம், மிதுன ராசியில ஏற்கனவே சஞ்சாரம் செய்து வரக்கூடிய சூரிய பகவான் பல விதத்துல சாதகமான பலன்களை தரும் நிலையில இந்த மாசம் பதினஞ்சுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மாறுறாரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டத்தின் எழுச்சி பிறக்குங்க. இது வரைக்கும் கணவன் மனைவி இடையே ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு, தொந்தரவுகள் இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசுறது, சண்டை போடுறது, சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி அதை ஊதி ஊதி பெருசாக்குறது, எப்போ நடந்த விஷயத்தை வச்சு இப்ப பேசிக்கிட்டு போனதை புளியுட்டு அழைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எப்பயோ நடந்த விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அஞ்சு பைசாக்கு பிரயோஜனமே இருக்காது, அதை வச்சு பேசி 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 சண்டை போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல விலகுங்க. உங்களுடைய மனசு தெளிவா இருக்கும். குரு பகவானோ சூரிய பகவானோ திருமணத்திற்காக வரம் தேடுபவர்களுக்கு, முக்கியமா பெண் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தியை புடிச்சு எடுத்து கொடுப்பாங்க. முக்கியமா இது வரைக்கும் என்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு, கை தூக்கி வர்றதுக்கு ஆளே இல்ல, எவ்வளவுதான் திறமைகள் இருந்தும் பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது, ரெஃபரன்ஸ் தான் தீர்மானிக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக சிந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலமா முன்னேறத்துக்கும் ஒரு உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில அமையுங்க. நிதி நிலையில பொருளாதாரத்துல எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலையில இருக்க பிரச்சனை காரணமாக வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலைக்கு போலாமான்னு யோசிச்சவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டும் மாசமா இந்த ஜூன் மாசம் அமையும். அதே நேரம் புதிய வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா பழைய வேலையை ப்ராப்பரா விடுறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. உங்களுடைய ராசிக்கு பக்கத்துல ரிஷப ராசியில புதாதிபத்திய யோகம் உருவாகக்கூடிய ஆக்டிவேட் ஆகும் இந்த நேரத்துல சூழ்நிலையில மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டமா அமையுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் வலுவா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுடைய புத்திசாலித்தனம் பளிச்சிடும். ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க. எந்த ஒரு முடிவா எடுக்கிறதா இருந்தாலும் சரி டப்பு டப்புன்னு எடுப்பீங்க ஸ்பான்டேனியஸா. அதே போல குரு பகவான் மற்றும் சனி பகவானின் ஆசீர்வாதத்தால உங்களுடைய வணிகத்தின் நிலைமையும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல லாபம் அதிகரிக்கும், விற்பனை அதிகரிக்கும், அதிக வாடிக்கையாளர்கள் உங்களை சந்தோஷ கடல்ல ஆழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கடன் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் புதாதிபத்திய யோகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான காரணம் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் சூரிய பகவானுடன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறது. புதன் பகவானுடைய சக்தியை அதிகரிக்கும் காலகட்டத்தையே புதாதிபத்திய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் உங்களுக்கு அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமான பல விஷயங்கள் நடக்கும். அதனால இந்த மாசம் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் மாசமாகவும், உங்களுடைய காதல் உறவுகள்ல பரஸ்பர அன்பு அதிகரிக்கும் மாதமாகவும், திருமணமானவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு மிக சிறந்த அந்யோன்யத்தை ஏற்படுத்தவும், காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தவும், இல்லறத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தவும் ஒரு சிறந்த மாசமா அமையுங்க. இந்த மாதம் முழுவதும் பத்தாவது வீட்டுல சனி பகவான் இருப்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாவது வீடு வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும் வீடு அப்படின்னு சொல்லலாம். எனக்கா சனி பகவான் தான் தொழிற்காரகன். அதனால தொழில் நல்லா ஓடும். அதே போல உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியாகவும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் இருக்கும் குரு பகவான் இந்த மாசம் முழுவதும் உங்கள் முதல் வீட்டுல இருப்பாரு, உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு. இதனால் தொழில் துறையினருக்கு வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம் அப்படின்ற மாதிரி வெற்றி கட்டாயமா கிடைக்குங்க. படிக்கும் மாணவர்கள் முடிஞ்ச வரைக்கும் குறுக்கு வழிகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ணுவீங்க, அவங்களுக்குலாம் இந்த மாசம் பிள்ளையார் சுழி போடும் மாசமா அமையும். அதுக்கு தேவையான பேக்ரவுண்ட் ஒர்க்கை நீங்க இப்ப செஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க படிப்புக்காக வேலைக்காக அப்படின்னாக்கா இந்த மாசம் உங்களுக்கு அட்டகாசமான மாசமும் அமையுங்க. புதன் பகவான் உங்களுடைய நான்காவது மற்றும் முதல் வீட்டுக்கு அதிபதியாக இருப்பதால் இந்த மாசம் உங்கள் இரண்டாவது வீட்டில் அவர் நுழையும் இந்த காலகட்டத்தில் திறமையில உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பயங்கர திறமையா இருப்பீங்க. திறமையா பேசுறதா இருந்தாலும் சரி, திறமையா வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, திறமையா படிக்கிறதா இருந்தாலும் சரி, திறமையா ஏதாவது ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அட்டகாசமா இருப்பீங்க. அதே நேரம் இது வரைக்கும் நீங்க கொஞ்சம் சூதுவாதோட ஒரு சில விஷயத்தை மறைச்சிக்கிட்டு சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வீட்லயே ஒரு சிலர் நேர்மையா இல்லாம இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்டா ஓப்பனா உடைச்சி பேசுவீங்க. அதனால் உங்களுக்கு இருந்த மன இறுக்கம் குறையும். அதனால குடும்ப உறவுகளிடம் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். இந்த நேரத்துல ஒட்டுமொத்த குடும்ப வருமானமும் அதிகரிக்கும் காலகட்டமா அமையும். நிதி நிலைமை பொருளாதாரம் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு ஐந்து சதவிகிதம் உங்களுக்கு நல்லா இல்ல அப்படின்னாக்கா அதற்கு காரணம் சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்கும் பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவானுடைய பார்வை இருப்பது, உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவான் இருப்பது உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனத்தை ஏற்படுத்த வைப்பாங்க. இந்த கண் சார்ந்த பிரச்சனை, இந்த சுகர் பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தேவையான டெஸ்ட கரெக்டா பண்ணிக்கோங்க. இது தவிர ஒரு சிலருக்கு பேக் பெயின், மூட்டு வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கும். அவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா இந்த ஜூன் மாசத்துல கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்த்தாக்கா மேஷ ராசியில சுக்கிர பகவான் இருக்காரு, ரிஷப ராசியில சூரிய பகவான் இருக்காரு. அவர் மிதுன ராசிக்கு பதினைந்தாம் தேதி இடம் பெயர்வார் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் மிதுன ராசியிலேயே இருக்காரு. புதன் பகவானும் மிதுன ராசியில இருக்காரு. அவர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மிதுன ராசியிலேயே இருந்து அதற்கு பிறகு கடகராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. கடகராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு வாரத்திற்கு பிறகு சிம்ம ராசிக்கு போவாரு. அதே சிம்ம ராசியில கேது பகவான் இருக்காரு. கும்ப ராசியில ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான சூழ்நிலையில சனி பகவான் மீன ராசியிலேயே உட்கார்ந்திருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மாதம் உங்களுக்கு பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோல நாம உங்களுடைய ராசிக்கு இந்த கிரகங்களின் நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கா, சப்போர்ட்டா இருக்கா, இல்ல ஏதாவது பிரச்சனை கொடுக்கிற மாதிரி இருக்கா, எந்த கிரகம் சப்போர்ட் எந்த கிரகம் சப்போர்ட்டா இல்ல, இதற்கு என்ன செய்யணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், பரிகாரங்கள் என்ன, எந்த கடவுளை வழிபடணும், இப்படிப்பட்ட அதிமுக்கியமான விஷயங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம கிளீனா டீடைலா பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை ஷார்ட்கட்ல முடிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க. கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் பணப்பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, கடந்த இரண்டு மாதமா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பேசுனது ஒண்ணு, பிளான் பண்ணது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, பயந்தீங்களோ, நிம்மதி இல்லாம போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும். நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் வலுப்படுத்துறாரு, ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கும் வாக்க இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தனவரவ பணவரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மந்தமாக இருந்த, ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால, தனத்தால, பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு, நிலம், மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மொழி, மதம், அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு அமையும். ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவரே தான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் கூட. அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். பரிகாரம் அப்படின்னாக்கா இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் உங்களுக்கு துணையா இருக்கிறதால சனிக்கிழமை அன்று நவகிரக கோயிலுக்கு சென்று ஸ்ரீ சனி பகவானுக்கு நீல நிற மலர்களை வைத்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டுக்கங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.